அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான்மணி கடிகை பதிவேற்றம் எண்பத்தி ஒன்பது, செய்யுள் எண்பத்தி ஏழு. மடிமை கெடுவார் கண் நிற்கும் கொடுமைதான் பேணாமை செய் செய்வார் கண் நிற்குமாம். பேணிய நாணின் வரை நிற்பர் நற்பெண்டிர் நட்டமைந்த தூணின் கண் நிற்கும் களிறு. ஒருவன் கெட்டு போகிறான் என்றாலே அவனுக்கு சோம்பல் மிகுந்திருக்கிறது என்று அர்த்தம். எப்போது ஒருவன் சோம்பேறித்தனமாக ஆகிறானோ அப்போதே அவன் கெட்டுப்போக தொடங்குகிறான் அல்லது கெட்டு விடுவான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சான்று அறிந்த பெரியோர்கள் விரும்பாதவற்றை யார் செய்தாலும் அவர்கள் தீமையையே அடைவார்கள், நல்பயனை அடைய மாட்டார்கள். நல்ல இயல்புடைய பெண்கள் நாணம் என்னும் எல்லையிலேயே நின்று தங்களுடைய பெண்மையை உரைப்பார்கள். யானை எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் நட்டு வைத்த தூணுக்கு அடங்கி நிற்கும், தூணிலே கட்டப்படுகிற போது அதற்கு அடங்கி இருக்கும் என்று சொல்லுகிற செய்யுள். சோம்பேறித்தனம் ஒரு மனிதனை கெடுக்கும் என்பதை சொல்லுகிறார். சான்றோர்கள் விரும்பாதவற்றை செய்தால் தீமையே விலகும் விலகும் தீமையே விளையும் என்று சொல்லுகிறார். நல்ல பெண்டிர் நாணத்தோடு இருப்பார் என்று சொல்லுகிறார். யானையானது கட்டப்பட்ட தூணினுடைய நிழலிலேயே அடங்கி கிடக்கும் என்று சொன்ன செய்யுளை பார்த்தோம். மீண்டும் ஒரு முறை செய்யுள். மடிமை கெடுவார் கண் நிற்கும் கொடுமைதான் பேரான் பேணாமை செய்வார் கண் நிற்குமாம். பேணிய நாணின் வரை நிற்பர் நற்பெண்டிர் நட்டமைந்த தூணின் கண் நிற்கும் களிறு. நன்றி, வணக்கம்.